மகாபாரதம் ஆதி பர்வம், ஒரு மாபெரும் சபதத்தின் தொடக்கம். அன்பு நண்பர்களே, மகாபாரதம் என்பது வெறும் போர்க்கதை மட்டுமல்ல. அது அறத்தையும் கடமையையும் மனிதர்களின் குணங்களையும் நமக்கு உணர்த்தும் ஒரு பெரும் ஞானப் புதையல். இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த கதை குருபக்தி, விடாமுயற்சி மற்றும் ஒரு மாபெரும் அரச சபதம் பற்றியது. ஜனமேஜயன் புரோஹிதனை தேடி. குருவம்சத்தின் பேரரசனான ஜனமேஜயன் தன்னுடைய மூன்று தம்பிகளான ஸ்ருதசேனன், உக்ரசேனன் மற்றும் பீமசேனன் ஆகியோருடன் சேர்ந்து குருக்ஷேத்திரத்தில் ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டிருந்தான். யாகம் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு நாய் அங்கே வந்தது. அதை ஜனமேஜயனின் தம்பிகள் அடித்து விரட்டினார்கள். அந்த நாய் வேதனையால் கத்திக்கொண்டே தன் தாயான சரமாவிடம் ஓடிச் சென்றது. ஏன் அழுகிறாய்? உன்னை அடித்தது யார் என்று கேட்டாள் சரமா. ஜனமேஜயனின் தம்பிகள் என்னை அடித்தனர் என்றது நாய். நீ ஏதோ தவறு செய்திருப்பாய், அதனால்தான் உனக்கு அடி விழுந்தது என்றது சரமா. நான் எந்த தவறும் செய்யவில்லை. யாகத்துக்காக வைத்திருந்த உணவை நான் பார்க்கவில்லை, நக்கவும் இல்லை என்றது நாய். தன் மகனுக்கு அநியாயம் நடந்ததை கேட்ட சரமா கோபமடைந்தாள். அவள் நேராக யாகம் நடந்த இடத்திற்கு சென்று ஜனமேஜயனிடம், என் மகன் எந்த தவறும் செய்யவில்லை, ஏன் அவனை அடித்தீர்கள்? தவறு செய்யாத ஒருவனை அடித்ததால் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய துன்பம் உங்களுக்கு வரும் என்று சாபமிட்டாள். இந்த சாபத்தை கேட்ட ஜனமேஜயன் மிகவும் குழப்பமடைந்தான். யாகம் முடிந்ததும் தனது பாவத்தை போக்கக்கூடிய தகுதியான ஒரு புரோகிதரை தேடினான். அப்போது வேட்டைக்குச் சென்றபோது ஸ்ருதஸ்ரவா என்ற ரிஷியையும் அவரது மகன் சோமஸ்ரவாவையும் கண்டான். சோமஸ்ரவாவை தன் புரோகிதராக இருக்க வேண்டும் என்று வேண்டினான். ரிஷி ஸ்ருதஸ்ரவா, இவன் என் தவ வலிமையால் பிறந்தவன். சிவபெருமான் செய்யும் காரியங்கள் தவிர உன்னுடைய எல்லா பாவங்களையும் இவனால் நீக்க முடியும். இவனுக்கு ஒரு ரகசிய விரதம் உண்டு. எந்த பிராமணன் அவனிடம் எதை கேட்டாலும் அதை கொடுக்க வேண்டும். இதை நீ கடைபிடிக்க முடியுமானால் இவனை அழைத்துச் செல் என்றார். ஜனமேஜயனும் அந்த நிபந்தனையை ஏற்று சோமஸ்ரவாவை தன் புரோகிதராக அழைத்துச் சென்றான். அஸ்தினாபுரத்திற்கு திரும்பியவன் தனது தம்பிகளிடம், இவர் என் உபத்தியாயர், ஆசிரியர். இவர் என்ன சொன்னாலும் நீங்கள் கேள்வி கேட்காமல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்திவிட்டு தக்ஷசிலை நோக்கி புறப்பட்டான். மூன்று சீடர்கள், குருபக்தியின் சோதனை. அதே காலகட்டத்தில் தௌமியன் என்ற ரிஷிக்கு மூன்று சீடர்கள் இருந்தனர். ஆருணி, உபமன்யு மற்றும் வேடன். ஆருணியின் கதை. குரு தௌமியன் ஆருணியிடம் சென்று வயலின் வரப்பை சரி செய் என்று கட்டளையிட்டார். எவ்வளவு முயன்றும் ஆருணியால் வரப்பை சரி செய்ய முடியவில்லை. கடைசியில் அவன் அந்த வரப்பின் மீது படுத்துக்கொண்டான். இதனால் நீர் தேங்கி நின்றது.
குரு அவனை தேடி வந்தபோது, மகனே ஆருணி, எங்கே இருக்கிறாய் என்று அழைத்தார். குருவின் குரலை கேட்டதும் ஆருணி மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வந்தான். குருபக்தியின் இந்த செயலால் அவன் உத்தாலகன் என்று அழைக்கப்பட்டான். குருவின் ஆசிர்வாதத்தால் அவனுக்கு அனைத்து வேதங்களும் தர்ம சாஸ்திரங்களும் தெளிவு பெற்றன. உபமன்யுவின் கதை. தௌமியனின் மற்றொரு சீடனான உபமன்யுவிடம் மாடுகளை பார்த்துக்கொள் என்று கூறினார். உபமன்யு நாள் முழுவதும் மாடுகளை மேய்த்துவிட்டு பிச்சை எடுத்து உண்டான். இது குருவுக்கு தெரிய வர, என் அனுமதியின்றி நீ பிச்சை எடுத்த உணவை உண்ணக்கூடாது என்று தடுத்தார். அப்போதும் அவன் புஷ்டியாகவே இருந்தான். காரணம், அவன் பசுக்களின் பாலை குடித்தான். இதையும் அறிந்த குரு, நீ பாலை குடிக்கக்கூடாது என்று தடுத்தார். பிறகு மாடுகளின் கன்றுகள் பால் குடித்த பிறகு மீதியிருந்த நுரையை சேகரித்து குடித்தான். குரு அதையும் வேண்டாம் என்று தடுத்துவிட்டார். பசியால் வாடின உபமன்யு எருக்கு இலைகளை தின்றான். அதன் கசப்பினால் அவனுடைய பார்வை பறிபோய் ஒரு கிணற்றில் விழுந்துவிட்டான். குரு அவனை தேடி வந்தபோது கிணற்றிலிருந்து, நான் இங்கே ஒரு கிணற்றில் விழுந்து விட்டேன் என்று குரல் கொடுத்தான். குரு, அஸ்வினி தேவர்களை துதி செய், அவர்கள் தேவர்களின் வைத்தியர்கள், உனக்கு கண் பார்வையை தருவார்கள் என்றார். உபமன்யு அஸ்வினி தேவர்களை புகழத் தொடங்கினான். உபமன்யுவின் துதியால் மகிழ்ந்த அஸ்வினி தேவர்கள் அவனுக்கு ஒரு அப்பத்தை கொடுத்து, இதை சாப்பிடு, உன் குருவும் முன்பு குருவுக்கு தெரியாமல் உண்டார், நீயும் அவ்வாறே செய் என்றனர். ஆனால் உபமன்யு குருவின் அனுமதியின்றி எதையும் உண்ணமாட்டேன் என்று மறுத்துவிட்டான். அவனது குருபக்தியால் மகிழ்ந்த தேவர்கள், உனக்கு தங்கப்பற்கள் இருக்கும், பார்வை திரும்ப கிடைக்கும், நீ எல்லா வேதங்களிலும் வல்லவனாவாய் என்று ஆசிர்வதித்தனர். உபமன்யுவின் குரு தௌமியனும் அவனை ஆசிர்வதித்து அவன் அனைத்து வேதங்களையும் கற்றுத் தேர்ந்தான். வேதன் வேதன் தனது குருவின் வீட்டில் நீண்ட காலம் சேவை செய்து கடுமையாக உழைத்தான். குளிர், பசி, தாகம் என அனைத்தையும் பொறுத்து கொண்டான். எந்த ஒரு முரண்பட்ட வார்த்தையும் பேசவில்லை. நீண்ட காலத்திற்குப் பிறகு குரு அவனது சேவையில் மகிழ்ந்து அவனுக்கு அனைத்து அறிவையும் அருளினார். குருவின் அனுமதியுடன் வேதன் இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டான். உத்தங்கன் தட்சகனை தேடி. வேதருக்கு உத்தங்கன் என்ற ஒரு சீடன் இருந்தான். குருகுலவாசம் முடிந்ததும் குரு தட்சிணையாக என்ன வேண்டும் என்று கேட்டான். குருவின் மனைவி பௌஷ்யன் என்ற மன்னனின் மனைவியிடமிருந்து குண்டலங்களை கொண்டு வர சொன்னாள். உத்தங்கன் பௌஷ்ய மன்னனின் அரண்மனைக்குள் சென்றான். ஆனால் அவனால் ராணியை பார்க்க முடியவில்லை. அப்போது மன்னன், நீங்கள் அசுத்தமாக உள்ளீர்கள், கற்புக்கரசியான என் மனைவியை அசுத்தமானவர்கள் பார்க்க முடியாது என்றான். உத்தங்கன் தன்னை சுத்தம் செய்து கொண்ட பிறகு ராணியை பார்த்து குண்டலங்கனை பெற்றான்.
ராணி, இந்த குண்டலங்களை தட்சகன் என்ற நாகராஜன் விரும்புகிறான், கவனமாக செல்ல வேண்டும் என்று எச்சரித்தாள். வழியில் ஒரு சந்நியாசி போல் வந்த தட்சகன் உத்தங்கனிடமிருந்து குண்டலங்களை திருடி நாகலோகத்திற்குள் நுழைந்தான். உத்தங்கன் நாகலோகத்திற்குள் சென்று நாகங்களை துதித்தான். ஆனால் குண்டலங்கள் கிடைக்கவில்லை. அப்போது அங்கே ஒரு அழகிய மனிதனையும் ஒரு குதிரையையும் ஒரு தறியில் துணி நெய்து கொண்டிருந்த இரண்டு பெண்களையும் கண்டான். அவன் அவர்களை துதித்தான். அவர்கள், இந்த துதியால் நாங்கள் மகிழ்ந்துள்ளோம், உனக்கு என்ன வேண்டும் என்றனர். நாகங்கள் என் கட்டுப்பாட்டில் வரவேண்டும் என்றான் உத்தங்கன். அந்த மனிதன், இந்த குதிரையின் மலவாயில் ஊது என்றான். உத்தங்கன் அவ்வாறு செய்ததும் குதிரையின் உடலிலிருந்து புகை மற்றும் அக்கினி வெளிவந்து நாகலோகத்தை மூடியது. தட்சகன் பயந்து குண்டலங்களை திருப்பித் தந்தான். குண்டலங்களை பெற்ற உத்தங்கன் குருவின் மனைவியின் புண்ணிய நாளில் சரியாக சென்று குண்டலங்களை கொடுத்தான். குரு நடந்த அனைத்தையும் கேட்டார். உத்தங்கன் சண்டை எல்லாவற்றிற்கும் விளக்கம் அளித்தார். அந்த இரு பெண்கள் விதாத்ரியும் தாத்ரியும். கருப்பு மற்றும் வெள்ளை நூல்கள் இரவும் பகலும். பனிரெண்டு ஆரங்களுடைய சக்கரம் வருடம். அதை சுற்றும் ஆறு இளைஞர்கள் ஆறு பருவங்கள். அந்த மனிதன் பர்ஜினியன், அதாவது மேகம். அந்த குதிரை அகினி. வழியில் நீ பார்த்த காளை இந்திரனின் ஐராவதம், அதில் இருந்தவன் இந்திரன். நீ உண்ட சாணம் அமிர்தம் என்று விளக்கினார். குருவின் அனுமதியை பெற்ற உத்தங்கன் தட்சகனை பழிவாங்க விரும்பினான். அவன் அஸ்தினாபுரத்திற்கு சென்று மன்னன் ஜனமேஜயனை சந்தித்தான். அரசே, உங்கள் தந்தை பரீட்சித் மன்னரை கொன்றது தட்சகன்தான். நீங்கள் அந்த பாவத்தை செய்தவனை கொழுந்துமிட்டெரியும் யாகத்தில் எரிக்க வேண்டும். அதுதான் உங்கள் கடமை என்று கூறினான். உத்தங்கனின் இந்த வார்த்தைகளை கேட்ட ஜனமேஜயன் கோபத்தால் நடுங்கினான். அந்த ஒரு நொடியில் தனது தந்தையின் மரணத்திற்கு காரணமான தட்சகனை பழிவாங்க ஒரு மாபெரும் சர்ப்ப யாகம் நடத்த அவன் சபதம் பூண்டான். லோமஹர்சனனின் புதல்வரான உக்ரஸ்ரவாஸ் ஒரு புராணிகர். அவர் நைமிசாரண்யத்தில் சௌனகரின் தலைமையில் நடந்த பனிரண்டு ஆண்டுகால யாகத்தில் கூடியிருந்த ரிஷிகளை சந்தித்து வணங்கினார். புராணங்களில் மிகுந்த தேர்ச்சி பெற்ற அந்த சூதர் கைகூப்பி அவர்களை நோக்கி கேட்டார், நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள்? நான் என்ன சொல்ல வேண்டும்? அதற்கு ரிஷிகள் அவரிடம், லோமஹர்சனின் புதல்வரே, நாங்கள் உங்களை ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப் போகிறோம். நீங்களும் எங்களுக்கு நல்ல கதைகளை சொல்லப் போகிறீர்கள். ஆனால் முதலில் சௌனகர் என்ற பகவான் யாகசாலையில் இருக்கிறார்.
அவர் தெய்வங்கள், அசுரர்கள், மனிதர்கள், நாகங்கள், கந்தர்வர்கள் பற்றிய அனைத்து திவ்யமான கதைகளையும் முழுமையாக அறிந்தவர். இந்த யாகத்தின் தலைவரான அவர் வேதங்களை அறிந்தவர், திறமைசாலி, விரதங்களை நன்கு கடைப்பிடிப்பவர், ஞானி, சாஸ்திரங்களிலும் ஆரண்யக்கங்களிலும் சிறந்தவர். அவர் உண்மை பேசுபவர், அமைதியானவர், தவம் செய்பவர், தன்னுடைய விரதங்களில் உறுதியானவர். அவர் எங்கள் எல்லோரின் மதிப்பிற்குரியவர். அவர் வரும் வரை நாம் காத்திருப்போம். எங்கள் குருவாகிய அவர் தனது உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்த பிறகு அந்த சிறந்த பிராமணன் உன்னிடம் கேட்பதை நீ சொல்வாய் என்று கூறினர். சூதர், அப்படியே ஆகட்டும். அந்த மகாத்மாவான குரு அமர்ந்ததும் அவர் கேட்பதற்கேற்ப புண்ணியமான பலவகைப்பட்ட கதைகளை நான் சொல்வேன் என்றார். பின்னர் அந்த சிறந்த பிராமணர் சௌனகர் தனது காரியங்களை முறையாக முடித்துவிட்டு தேவர்களுக்கு வார்த்தைகளாலும் பித்ருக்களுக்கு நீராலும் தர்ப்பணம் செய்துவிட்டு வந்தார். அங்கே பிரம்ம ரிஷிகளும் சித்திதண்டையினர்களும் விரதம் கடைபிடிப்பவர்களும் யாகசாலையைச் சுற்றி அமர்ந்திருந்தனர். சூதரின் புதல்வர் உக்ரஸ்ரவாஸ் அவர்களுக்கு முன்னால் இருந்தார். பின்னர் ரித்விக்ககளும் மற்றும் அங்கத்தினர்களும் அனைவரும் அமர்ந்த பிறகு சௌனகரும் தானும் அமர்ந்து இதை பேசத் தொடங்கினார். பிருகுவம்சம் மற்றும் சியவனரின் பிறப்பு. சௌனகர் சூதரிடம் கேட்டார், சூதரின் மகனே, உமது தந்தை முன்பு எல்லா புராணங்களையும் கற்றிருந்தார். லோமஹர்சனரே, நீரும் அவை அனைத்தையும் கற்றிருக்கிறீர்களா? புராணங்களில் தெய்வீகமான கதைகளும் ஞானிகளின் வம்சங்களும் சொல்லப்பட்டுள்ளன. முன்னொரு காலத்தில் உம் இடமிருந்து நாங்கள் அவை அனைத்தையும் கேட்டிருக்கிறோம். அதில் முதலில் பிருகுவின் வம்சத்தை பற்றி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் அந்த கதையை சொல்லுங்கள், அதை கேட்பது எங்களுக்கு நல்லது. சூதர் பதிலளித்தார், பிராமணர்களில் சிறந்தவரே, மகாத்மாவே, வைசம்பாயனர் போன்றவர்களால் நன்கு கற்கப்பட்டதும் அவர்களால் முன்னால் சொல்லப்பட்டதும் நான் கூறுவேன். என் தந்தை நன்கு கற்றதும் நான் அவரிடமிருந்து கற்றதும் முதலில் கேளுங்கள். இந்த வம்சம் இந்திரன் மற்றும் அக்னி உட்பட அனைத்து தேவர்களாலும் போற்றப்பட்டது மற்றும் பிருகுவின் வம்சங்களில் இது மிகவும் சிறந்தது. நான் இந்த பிருகு வம்சத்தை பற்றிய கதைகளையும் புராணங்களையும் சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன். பிருகுவிற்கு மிகவும் பிரியமான ஒரு மகன் இருந்தான். அவர் பெயர் பார்வகன். இவரே சியவனன் என்றும் அறியப்படுகிறார். சியவனருக்கு பிறகு பிரமதி என்ற அறநெறியுள்ள மகன் பிறந்தான். பிரமதிக்கு கிருதாச்சியில் ருரு என்ற ஒரு மகன் பிறந்தான். வேதங்களில் புலமை பெற்றவரும் அறநெறியுள்ள உங்கள் முன்னோரான சௌனகர் ருருவிற்கும் பிரமத்வரைக்கும் பிறந்த மகன் அவர்தான். அவர் தவம் செய்பவர், புகழ் பெற்றவர், கற்றவர், பிரம்ம ஞானிகளில் சிறந்தவர், அறநெறியுள்ளவர், உண்மை பேசுபவர், உறுதியான விரதங்களை கடைப்பிடிப்பவர் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்தியவர். சௌனகர் கேட்டார், சூதரின் மகனே, அந்த மகாத்மாவான பார்வகனுக்கு சியவனன் என்ற பெயர் எப்படி வந்தது? எனக்கு சொல்லுங்கள். சூதர் விளக்கினார், பிருகுவிற்கு புலோமா என்ற மிகவும் பிரியமான மனைவி இருந்தாள். அவளிடம் பிரிகுவின் சக்தியால் ஒரு கரு உண்டானது. புகழ்பெற்றவரும் அறநெறியுள்ளவருமான பிரிகுவின் மனைவியான புலோமாவின் கரு முதிர்ந்து கொண்டிருந்தது. உண்மையை பேணுவதில் சிறந்த பிரிகு நீராடுவதற்கு புறப்பட்டார். அப்போது புலோமன் என்ற அசுரன் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தான். ஆசிரமத்திற்குள் நுழைந்த அந்த அசுரன் பிரிகுவின் குற்றமற்ற மனைவியைக் கண்டதும்
காமத்தால் ஆட்கொள்ளப்பட்டு அறிவை இழந்தான்.
அப்போது அழகிய தோற்றமுடைய புலோமா வனத்தில் கிடைக்கும் பழங்கள், கிழங்குகள் போன்றவற்றைக் கொண்டு அந்த அசுரனை வரவேற்றாள். பிராமணர்களில் சிறந்தவரே, காமத்தால் வேதனைப்பட்ட அந்த அசுரன் அந்த குற்றமற்ற பெண்ணை கடத்திச் செல்ல விரும்பியபோது மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். அப்போது அவன் எரிந்து கொண்டிருந்த நெருப்பைக் கண்டான். அவன் எரிந்து கொண்டிருந்த அந்த அக்னியிடம், அக்னியே, உண்மை பேசுபவனாகவும் உண்மையாக இருப்பவனாகவுமான நீ நான் கேட்கும் இந்த கேள்விக்கு உண்மையை சொல்ல வேண்டும். இந்த பெண் யாருடைய மனைவி? நான் முன்னர் இவளை எனக்கு மனைவியாக கேட்டிருந்தேன். ஆனால் பின்னர் இவளுடைய தந்தை உண்மை பேசாத பிரிகுவுக்கு இவளை கொடுத்தார். இந்த அழகிய பெண் இப்போது பிரிகுவின் மனைவியாக இருந்தால் உண்மையை சொல்லு. நான் இவளை இந்த ஆசிரமத்திலிருந்து கடத்திச் செல்ல விரும்புகிறேன். என் மனைவியாக விரும்பிய இந்த பெண்ணை பிரிகு பெற்றதால் என் இதயம் இப்பொழுது கோபத்தால் எரிஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த அசுரன் எரிந்து கொண்டிருந்த அந்த அக்னியிடம் இவ்வாறு பேசி பிரிகுவின் மனைவியைப் பற்றி மீண்டும் மீண்டும் சந்தேகம் கேட்டுக்கொண்டிருந்தான். அக்னியே, நீ எல்லா உயிரினங்களிலும் எப்போதும் பயணிக்கிறாய். நன்மையிலும் தீமையிலும் நீ சாட்சியாக இருக்கிறாய். ஞானியான அக்னியே, உண்மையை கூறு. பொய் பேசும் பிரிகுவால் என் முன்னாள் மனைவி கடத்தப்பட்டாள். அவள் இப்போது பிரிகுவின் மனைவியாக இருந்தால் உண்மையை எனக்கு சொல்லு. அக்னியே, நீ உண்மையை சொன்னால் நான் இவளை இந்த ஆசிரமத்திலிருந்து கடத்திச் செல்வேன். நீ பார்த்து கொண்டிருக்கும் போதே நான் என் வார்த்தைகளை உண்மையாக்குவேன். அவனுடைய அந்த வார்த்தைகளை கேட்ட அக்னி தேவன் மிகவும் வருத்தமடைந்தார். பொய் சொல்வதை பற்றிய பயத்தாலும் பிரிகுவின் சாபத்தை பற்றிய பயத்தாலும் அவர் மெதுவாக பேசத் தொடங்கினார். இந்த அத்தியாயம் சியவன மகரிஷியின் பிறப்பு குறித்த பின்னணியை விளக்குகிறது மற்றும் அடுத்து என்ன நடந்தது என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறது.
அன்பு நண்பர்களே, மகாபாரதத்தின் ஆதி பர்வம் மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் அத்தியாயம் இத்துடன் முடிந்தது. அடுத்து ஆறாம் அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.